அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் கைலாஸ் மலையின் மர்மம் பற்றியும் மேலும் கைலாஸ் மலையில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்களை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இமயமலையில் அமைந்திருக்கும் இந்த கைலாயத்துடன் ரகசியங்களை தெரிய சென்றவங்க இறந்து போவதாகவும் தெய்வ பக்தியுடன் போயிட்டு வரவங்க மட்டும் நல்ல நிலைமையை அடைகிறதாகவும் சொல்லப்படுறாங்க. பிரம்மனோட இருப்பிடம் சத்தியலோகம் என்றும் விஷ்ணுவோட இருப்பிடம் வைகுண்டம் எனவும் சிவனுடைய இருப்பிடம்தான் கைலாயம் நோன்பு புராண கதைகள்லையும் ஆன்மீக கதைகள்லையும் சொல்லி நம்ம நிச்சயம் கேள்விப்பட்டு இருப்போம். அப்படி சத்தியலோகமும் வைகுண்டமும் மனித கண்களுக்கு தெரியாது என்றும் நம் கண்களுக்கு புலப்படும் ஒரே தேவலோகம் கைலாயம் எனவும் ஏன் சொல்லப்படுறாங்க? அந்த கைலாயத்தில் இருக்கும் மர்மங்களை தெரிய முற்பட்டவங்க இறந்து போய் விடுவதாக சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தாங்க இருக்கு. பொதுவாக இந்தியாவோட வடக்கு பகுதியில் இமயமலையில் அமைந்துள்ள இந்த இடம் இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் நடுவில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது இதோட இருப்பிடம் திபெத் நாட்டோட எல்லைன்னு சொல்லப்படுது. மேலும் இங்கு நதிகளாக சிந்து, சட்லஜ், பிரம்மபுத்திரா போன்ற புகழ்பெற்ற ஆறுகள் இந்த மலையில இருந்து தான் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லலாம். கைலாய மலையில இது மிகச் சிறந்த சுற்றுலா தலமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதே வேளையில இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான சுற்றுலா தலங்களில் இந்த கைலாய மலையும் ஒன்றாக தான் விளங்கிட்டு வருதுன்னு சொல்லலாங்க. பொதுவாக இந்த கைலாய மலை 6638 மீட்டர் உயரம் கொண்டதான் காணப்படுதுங்க. கெலாசா என்னும் சமஸ்கிருத வார்த்தையில இருந்து உருவான கைலாசம் எனும் பெயருக்கு படிக கற்கள் என்று பொருள் இருப்பதாக சொல்லப்படுது. பார்ப்பதற்கும் மிகவும் அழகிய படிக கற்கள் போலவே சூரிய ஒளியில ஜொலிக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த கைலாய மலை ஒவ்வொரு மதத்தின்படியும் ஒவ்வொரு நம்பிக்கை கொண்டதாக தான் இருந்துட்டு வருது. இந்து மதத்தின்படி இந்த கைலாயம் மலையின் சிவன் வாழ்வதாகவும் அவ்வப்போது தன்னோட மனைவி பார்வதியுடன் தியானம் செய்வார் என்றும் அந்த நேரம் மயான அமைதி நிலவும் என்றும் அங்கு சென்று வந்த பக்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. மேலும் கைலாய மலை மேல்மலை என்றுமே அழைக்கப்படுது. இங்குதான் முதலாம் தீர்த்தங்கரர் ரிஷிபானந்தம் மோட்சம் அடைந்ததாக சமணர்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டு புத்த மதம் நன்கு பரவி இருந்த போது திபெத்தில் இந்த கைலாயத்தில் தான் புத்த சக்கர சம்பவாராய் இருந்தார் என்று நம்பப்படுறாங்க.
மேலும் உள்ளூர் மதமான போன் என்பவர்கள் அவர்களது கடவுள் வாழ்ந்த இடமாக தான் கைலாயத்தை கருதிட்டும் வந்தாங்க. உலகின் மிக உயரத்தில் இருக்கும் ஒரே நன்னீர் ஏரி என்ற புகழ்பெற்ற ஏரி தான் மானசரோவர் ஏரி. இதை பிரம்மதேவர் உருவாக்கியதாக ஆன்மீக தகவல்கள் மூலம் சொல்லப்படுதுங்க. கைலாயமலை, கைலைமலை, கைலாசமலை, திருக்கைலாயமலை அல்லது கைலாசம் அல்லது கைலாயம் இமயமலை உள்ள கைலை மலைத்தொடரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற பர்வதமாகுங்க. இதன் உயரம் 6638 மீட்டர். இம்மலையில இருந்து தான் பெரும் சிந்து நதி, சட்லஜ் ஆறு, காக்ரா ஆறு மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகள் உற்பத்தி ஆகுதுங்க. இதன் அருகே புகழ்பெற்ற மானசரோவர் நன்னீர் ஏரியும் ராட்சத தலம் எனும் உப்பு நீர் ஏரியும் இருக்குதுங்க. மானசரோவர் ஏரி உலகிலேயே மிக உயரத்தில் உள்ள நன்னீர் ஏரியாகுங்க. இங்கு வரும் யாத்ரீகர்கள் இந்த ஏரியில புனித நீராடுவது வழக்கங்க. இந்த கைலை பர்வதத்தின் அடிவாரத்தை சுற்றி வலம் வருவதைத்தான் பக்தர்கள் புனித கடமையாக கருதுறாங்க. 52 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவலம் பாதையில பயணிக்க குறைந்தபட்சம் 15 மணி நேரம் ஆகுங்க. கைலை மலையானது இந்துக்கள், பொன் பௌத்தர்கள் மற்றும் சமணர்களின் புனித தலமாக விளங்குதுங்க. இந்து சமண பௌத்த சமயங்களில் கைலாய மலையை பற்றி பல கதைகளுடன் கூடிய பல மெய்ப்பொருள் கருத்துகள் இருக்குதுங்க. கைலாயம் தேவார பாடல் பெற்ற தலங்களில் வடநாட்டு தலங்களில் ஒன்றாகுங்க. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரதும் பாடல் பெற்ற இத்தலம் சீனாவில் இமயமலையின் வடக்கில் அமைந்துள்ளதுங்க. மானசரோவர் ஏரியும் சிந்து முதலிய நதிகளும் இத்தலத்தின் தீர்த்தலங்களாகுங்க. இந்துக்களின் முக்கிய வழிபாட்டு தலங்களுள் ஒன்றாகவும் இந்த கைலாய மலை விளங்குதுங்க. திருஞான சம்பந்தர் தென் கைலாயம் எனப்படும் திருக்காலாத்தியை தரிசித்த பின்னர் அங்கிருந்து இத்தலம் மீது பதிகம் பாடினார். சேரமான் பெருமாள் இத்தலம் மீது திருக்கைலாய ஞான உலா பாடியிருக்கிறாரு. இந்து சமயத்தில் குறிப்பிடப்படும் மும்மூர்த்திகளுள் ஒருவரான சிவன் கைலாய மலையில் தனது துணைவியான பார்வதி தேவியுடன் உறைவதாக இந்துக்கள் நம்புறாங்க. பல இந்து சமய பிரிவுகள் கைலாயத்தை ஸ்வர்க்கம் என்றும் ஆன்மாக்கள் இறுதியாக சென்றடைய வேண்டிய இடம் இதுவென்றும் கருதுறாங்க. கைலாய மலையை மிகப்பெரிய லிங்கமாகவும் மானசரோவர் ஏரியை யோனியாகவும் உருவகப்படுத்தும் மரபும் உண்டுங்க. விஷ்ணு புராணம் கைலாய மலை உலகின் மையத்தில் இருப்பதாக கூறுதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானவர்கள் கைலாய யாத்திரை மேற்கொள்கிறாங்க. இது பன்னெடுங்காலமாக நிகழ்ந்து வரும் ஒரு மரபாக கருதப்படுதுங்க. இந்துக்கள் மட்டுமின்றி பல சமயங்களை சேர்ந்தவர்களும் இங்கே வராங்க. இந்து மதம், புத்த மதம், சமண மதம், பொம்பா மதம் ஆகிய 4 மதத்தினருக்கு புனித தலம் இதுங்க. கைலாய மலையை நடந்து சுற்றி வருவது சிறப்பானது என்பது பலரது நம்பிக்கை. பொம்பா மதம் திபெத்தின் ஆதி மதங்க. இவர்கள் கைலையை இடமாக சுற்றாங்க. இந்துக்கள் வலம் வரும்போது அவர்களிடம் வருகிறாங்க.
52 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இப்பாதையில் நடந்து மலையை சுற்றுவது யாத்ரீகர்களின் ஒரு முக்கியமான கடமையாக கருதப்படுதுங்க. கைலாயம் சீனாவின் திபெத்திய பீடபூமியில் அமைந்துள்ளதுங்க. 1959ஆம் ஆண்டு சீனா திபெத்தை ஆக்கிரமித்த பின்னர் வெளிநாட்டினர் யாரையும் கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்கவில்லைங்க. 1981இல் ஏற்பட்ட இந்தோ சீன ஒப்பந்தத்தின்படி சீன அரசு இந்தியர்களை மீண்டும் கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்க ஆரம்பித்ததுங்க. இந்தியாவின் உத்தரகண்ட் மாநிலத்தின் பித்தோரகட் மாவட்டம் வழியாக திபெத் எல்லை வரை இந்திய அரசு 2020ஆம் ஆண்டில் சாலை அமைத்துள்ளதுங்க. இப்பாதை வழியாக 97 கிலோமீட்டர் மட்டும் திபெத் வழியாக பயணித்தால் கைலை மலையை அடையலாங்க. இதனால் பயண நேரம், சுற்றுலா செலவு குறைவாகுதுங்க. எனவே சுற்றுப்பாதையான நேபாளம் வழியாக இந்தியர்கள் கைலை யாத்திரை மேற்கொள்ள தேவையிராதுங்க. உத்தரகண்ட் மாநிலத்தின் பித்தோரகர் தாவாகட் காட்டியாகர் பாதையின் விரிவாக்கமே தார்ச்சுலா லிபுலேக் பாதைங்க. காட்டியாபார்க்கில் தொடங்கி லிபுலேக் கணவாய் சந்திப்பில் இந்த பாதை நிறைவடையுதுங்க. ஆரம்பத்தில் 6000 அடி உயரத்தில் தொடங்கும் பாதை நிறைவு செய்யும் போது 17,000 அடி உயரமாக இருக்குங்க. மேலும் இதுவே உயரமான இமயமலையின் தாழ்வான பகுதியாக கருதப்படுதுங்க. இந்த இடத்தை அடைந்ததும் திபெத்திய பகுதியில் 97 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தாலே போதுங்க. கைலாஸ் மானசரோவர் பகுதியை யாத்ரீகர்கள் அடையலாங்க. இந்த லிபுலேக் பகுதி வரை இந்திய யாத்ரீகர்களை இந்திய பாதுகாப்பு படையினர் அழைத்துச் சென்று திபெத்திய எல்லையில் சீன படையினரிடம் ஒப்படைப்பாங்க. அங்கு யாத்ரீகர்களின் போக்குவரத்து, தங்குமிட வசதிகளை கவனிக்கும் பொறுப்பு சீன படையினருடையதுங்க. அவர்கள் மூலம் உரிமம் பெற ஏஜெண்டுகள் யாத்ரீகர்களை கைலாய மானசரோவர் பகுதிக்கு அழைத்துச் சென்று கிரிவலம் செய்ய வைத்து பின்னர் 2-3 நாட்களில் மீண்டும் லிபுலேக் பகுதியில் இந்திய படையினரிடம் ஒப்படைப்பாங்க. இதுவரைக்கும் கைலாய மலையை யாரும் ஏறியது கிடையாதுங்க. இது பல மதங்களையும் புனித தலமாக கருதப்படுறதுனால மலையேற அனுமதி கிடையாதுங்க. 1926ஆம் ஆண்டு ஹக் ரட்லட்ச் என்பவர் கைலாயத்தின் வடமுகமாக ஏற முனைந்த போது அதன் உயரம் 6000 அடிக்கு செங்குத்தாக இருப்பதால் முயற்சியை கைவிட்டாருங்க. 1936ஆம் ஆண்டு ஹெர்பர்ட் டைச்சி என்பவர் கர்லா மன்தடா ஏற முனைந்த போது அங்கிருந்த மலைவாழ் மக்களின் தலைவரிடம் கைலாய மலையை ஏறுவது பற்றி கேட்டபோது பாவங்களற்ற மனிதனால் மட்டும்தான் அதை பற்றி நினைக்க முடியும் என்றார். திருக்கைலாய மலையின் உயரம் சுமார் 22,000 அடிகள் ஆகுங்க. கைலாயத்தை தரிசித்த சில அடியார்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காரைக்கால் அம்மையார், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், பெருமிழலை குறும்பர் நாயனார், ஔவையார், அப்பர் பெருமான். இதுவரைக்கும் கைலாச மலைத்தொடர் பற்றிய பல மர்மங்கள் பற்றியும் மேலும் அந்த மலையை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற வீடியோ பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. இந்த கருங்காலி மாலையை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டதுங்க. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மை நிறைந்தது இந்த கருங்காலி மாலைங்க. இந்த கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருவரும் அணியலாங்க. இந்த கருங்காலி மாலையானது இப்பொழுது நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு பல ஆஃபர் விட்டுருக்காங்க. இந்த கருங்காலி மாலையானது இப்போது நம்ம கிட்ட வெள்ளியாலையும் கிடைக்குதுங்க. மேலும் ஐம்பொன்னால் ஆன கருங்காலி மாலையும் நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கருங்காலி மாலையை வருகின்ற புத்தாண்டுக்குள்ளே ஆர்டர் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒரிஜினலான கருங்காலி மாலை அணிந்தால் மட்டுமே அந்த கருங்காலி மாலையோட முழு பலனும் கிடைக்குங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை இருக்குங்க. சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணி இந்த கருங்காலி மாலையை பெற்றுக்கோங்க.